வணக்கம். உண்மை செய்திகளுக்கு உங்களை வரவேற்கிறோம். முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களின் 101வது பிறந்த தினத்தை முன்னிட்டு 19/6/2024ஆம் தேதியன்று மேலப்பாளையம் அரசு பொது மருத்துவமனையில் உள் மற்றும் வெளிநோயாளிகளுக்கு மாவட்ட அயலக அணி சார்பாக அமைப்பாளர் துபாய் இஸ்மாயில் மற்றும் நிர்வாகிகள் ஏற்பாட்டில் திருநெல்வேலி மத்திய மாவட்ட கழக பொறுப்பாளர் முன்னாள் அமைச்சர் டிபிஎம் மைதீன்கான் கலந்து கொண்டு நோயாளிகளுக்கு உணவு மற்றும் நலத்திட்டங்கள், பிரெட், பிஸ்கட், பழங்கள் வழங்கி சிறப்பித்தார்கள். இந்நிகழ்ச்சியில் மேலப்பாளையம் பகுதிச் செயலாளர் துபாய் சாகுல், பகுதி துணை செயலாளர்கள் ஆமினா சாதிக், MCVH Maideen, வட்டச் செயலாளர்கள் சாலி மௌலானா, முறுக்கு சாகுல், மாவட்ட ஆதிதிராவிடர் நலக்குழு அமைப்பாளர் நவநீதன், மாவட்ட மகளிர் தொண்டரணி அமைப்பாளர் அனிதா, துணை அமைப்பாளர்கள் தேவிகா, ஜோதிபிரியா, மாவட்ட மகளிரணி துணை அமைப்பாளர் சபி அமீர் பாத்து MC, மாவட்ட நெசவாளர் அணி துணை அமைப்பாளர் VST Shahul, மாவட்ட தொண்டரணி துணை அமைப்பாளர் சேக் உஸ்மானி, முன்னாள் கவுன்சிலர் சேகா மு அலி, 47வது வார்டு பிரதிநிதி KAB Bukhari, கலை இலக்கிய அணி தலைவர் பேச்சாளர் ரவி பிரிட்டோ, சிறுபான்மை பிரிவு முன்னாள் மாவட்ட துணை அமைப்பாளர் அசைனா அப்துல்லா மற்றும் கழக நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை அயலக அணி சார்பாக மாவட்ட அமைப்பாளர் துபாய் இஸ்மாயில், துணை அமைப்பாளர்கள் TSMO பாதுஷா, நியாஸ் அலி, கமரி அக்பர், செல்வானந்த், மாரிப்பாண்டி ஆகியோர் சிறப்பாக செய்திருந்தனர். நிகழ்ச்சி ஏற்பாடுகளை சிறப்பாக செய்தமைக்கு மாவட்ட கழக பொறுப்பாளர் முன்னாள் அமைச்சர் டிபிஎம் மைதீன்கான் பாராட்டி வாழ்த்து தெரிவித்தார்.
Thanks for வாட்சிங் UNMAI SEITHIGAL. நெல்லை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.